ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நாம பொன்னி சீரியலோட டுடே எபிசோட் ரிவ்யூ தான் காய்ஸ் பார்க்க போகிறோம். இங்கே கார்த்தியுமே எடுத்த உடனே நாங்கள் ஊருக்கு கிளம்ப போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மூர்த்திக்கிட்டையுமே கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் மூர்த்தியுமே என் ஃப்ரெண்டு ஊருக்கு கிளம்புற வரைக்கும் நான் வரமாட்டேன், சொல்லப்போனால் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதையெல்லாம் கேட்ட கார்த்திக்குமே வந்து சரி ஓகே, பயங்கரமான பார்ட்டி கொண்டாடுறீங்க, சரி என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலையுமே கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க எல்லாருமே அங்கே வந்து பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு அவங்களுமே ரெடியாகி நிற்கிறாங்க. அந்த நேரம் அங்கே வந்த ஊர் தலைவருமே வந்துட்டு பரவாயில்லம்மா, மூணு நாள் தான் இருந்திருக்கீங்க, இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு போனீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் இங்கே ஊரையுமே இன்னும் சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட பவானியுமே வந்து இல்லை புரியுது, பட் இருந்தாலுமே எங்கள் ஊரில் நிறைய வேலை இருக்குல்ல, எல்லாருமே வேலையை பார்க்கணும், அடுத்த டைம் வர்றப்ப கண்டிப்பாக ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் தலைவர்கிட்டயுமே சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அவங்களுமே வந்து எல்லாம் ஓகே தான், அந்த கடைசி நேரத்தில் அந்த வேலை செய்ய வந்த அந்த அவர் மட்டும்தான் வந்து இப்படி காலை வாரிட்டாப்ல, அதனால உங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்டு சக்தியுமே வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களோட ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறத சொல்லி தானே அவர் போனாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணத்தையுமே எடுத்து அந்த ஊர் தலைவர் கையில கொடுக்குறாரு. எங்க சார்பாக அவங்க கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்டோன்னே பரவாயில்லைங்க, நீங்க இந்த அளவுக்கு அவரை நினைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கொஞ்சம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா அடுத்த டைம் இந்த பக்கம் சண்முகம் நீங்க வர்றப்போ உங்களோட குழந்தை ஒய்ஃபோட தான் நீங்க வரணும் கோயிலுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் சக்தியும் பொண்ணியும் கண்டிப்பா வந்து அடுத்த டைம் வரும்போது குழந்தையோட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ஊர் தலைவர் சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்டோன்னா சக்தியும் பொண்ணியுமே திரும்பி திரும்பி அவங்களுக்குள்ளே பாத்துக்கிறாங்க. இன்னைக்கு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பிரீத்தி தான் பயங்கரமா டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இது, நம்ம நினைச்சதுக்கு மேல நடந்துகிட்டு இருக்கு, இதுக்கு மேல இந்த ஊர் தலைவர் வேற அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அதே நேரம் இந்த பக்கம் வந்து சந்திரசேகரமா வந்துட்டு என்னாச்சு, உங்க அண்ணன் வருவாரா இல்லையா, டைம் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இங்க உடனே வந்து கார்த்திக்குமே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவர் இப்போதைக்கு வரமாட்டாரா, அவர் ஃப்ரெண்டு ஊருக்கு கிளம்புற வரைக்கும் அங்கதான் ஃபுல்லா இருப்பார் போல இருக்கு, அதனால நம்ம கிளம்பலாம், அவர் பின்னாடி வந்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்படிங்கிறாங்க. இது கேட்டோடனே இந்த பக்கம் வந்து சந்திரசேகரமே வந்து ஜெயா கிட்ட எப்போ பார்த்தாலும் உங்க அண்ணனுக்கு இதே வேலையா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சத்தம் போட்டுட்டு எல்லாருமே வண்டி எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒரு காரை இந்த பக்கம் வந்து சுந்தர் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவங்க பக்கத்துல சந்திரசேகர், அதுக்கப்புறம் பின்னாடி ஜெயா, சிவானி பாப்பா, பவானி எல்லாம் ஒண்ணா வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு கார்ல இந்த பக்கம் கார்த்திக், அது மட்டும் இல்லாம சண்முகம், அப்புறம் பிரீத்தி, பொன்னி, சக்தி எல்லாம் சேர்ந்து ஒரு கார்ல வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்க வழியில சரியான தூக்கம் வந்துட்டு இருக்கு. சொல்லப்போனா இந்த பக்கம் கார்த்திக் கொட்டாய் விட்டு கொட்டாய் விட்டு இந்த பக்கம் சண்முகத்துக்குமே வந்து கொட்டாயோட வைக்கிறாரு. இதை பார்த்து சண்முகமே பயங்கரமா தூங்க ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரம் இந்த பக்கம் சக்தியுமே டென்ஷன் ஆயிட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்க முன்னாடி இப்படி உட்காந்து தூங்கிட்டு இருந்தா எப்படி வண்டி ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாரு. உடனே சண்முகமே வந்துட்டு நீ எதுக்குடா என் வாயை பாக்குற, நீ வண்டியை மட்டும் ஓட்டுற அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கொஞ்சம் லைட்டா சாஞ்சு தூங்க ஆரம்பிக்கிறாரு. திடீர்னு தூங்கி இந்த பக்கம் சக்தி மேலேயே சாஞ்சிடுறாரு. இந்த பக்கம் சக்தியுமே பதறிடுறாரு ஒரு நிமிஷம். அதுக்கப்புறம் வண்டியை ஓரம் கட்டி இந்த மாதிரி வந்து இதெல்லாம் சரி வராது, நீ முதல்ல பின்னாடி போய் தூங்கு, சண்முகத்தையுமே பின்னாடி போய் நீ தூங்குன்னு சொல்லி அனுப்புறாங்க. அந்த நேரம் இந்த பக்கம் பிரீத்தியுமே வந்துட்டு நான் வேணா முன்னாடி சீட்டுக்கு வந்துட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இங்க சண்முகமே இருந்துட்டு என்ன பொண்ணு நீ வேணா முன்னாடி வந்துடுறியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப பொண்ணியுமே பிரீத்தியை பார்க்கும்போது இந்த பக்கம் பிரீத்தியுமே வந்து நீங்க வேணா போயிருங்க பொண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து லைட்டா ஒரு மாதிரி அவங்கள சிரிச்சுக்கிட்டே பாக்குறாங்க. இந்த பக்கம் வேற வழி இல்லாம சரி போங்க, எனக்கு ஏசி ஒத்துக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொண்ணியுமே பிரீத்தியை போக சொல்லிடுறாங்க.
பிரீத்தியுமே அவங்க கரெக்டாக காரோட முன்னாடி சீட்டுக்கு போனதுக்கப்புறம் இங்கே சண்முகமும் கார்த்தியும் பின்னாடி நல்லா புரண்டு புரண்டு தூங்கிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் கொரட்டை விட்டே தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் பிரீத்தியுமே வந்து சரி நான் ஏதாவது ரொம்ப போர் அடிக்குதுல வேணா பாட்டு ஏதாவது ப்ளே பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அந்த காரில் அங்கே பாட்டு ஒன்று ப்ளே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனால் ஒரு ரொமான்டிக் லவ் சாங் ஒன்று போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பாட்டை போட்ட உடனே பிரீத்தியுமே வந்து சக்தியே பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதே நேரம் பின்னாடி இதெல்லாமே வந்து பொன்னியுமே அதை கவனிச்சிட்டு இருக்காங்க. எதுக்காக பிரீத்தி இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளேயுமே ஒரு கலக்கம் வர ஆரம்பிக்குது. ஆனால் அந்த நேரம் இந்த பக்கம் பிரீத்தியோட எண்ணத்தை உடைக்கிற மாதிரி இங்கே பயங்கரமாக வந்து அந்த பாட்டு சவுண்டு கேட்ட உடனே இங்கே சண்முகமும் கார்த்திகை சேர்ந்து என்னடா அது சவுண்டு, முதல்ல ஆஃப் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. உடனே இந்த பக்கம் வந்து சக்தியுமே உடனே ஆஃப் பண்ணிடுறாரு. பிரீத்தி எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ இல்லை இந்த மாதிரி அவங்க தூங்கிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அந்த பாட்டை ஆஃப் பண்ணிடுறாரு. உண்மையை சொல்லப்போனால் அந்த பாட்டு அவருக்குமே டிஸ்டர்பாக இருந்துச்சு. சொல்லப்போனால் பிரீத்தி அந்த பாட்டை போட்டு அவங்கள பார்க்கும்போது இவங்களுக்குமே கொஞ்சம் கஷ்டமா இருந்ததுனால தான் அந்த விஷயத்துல உடனே டக்குன்னு பாட்டை ஆஃப் பண்ணிடுறாங்க. இன்னொரு கார்ல இந்த பக்கம் வந்து சுந்தரமே வந்து லைட்டாக தூங்கி தூங்கி விழுற மாதிரி பார்க்குறாரு. இதை பார்த்தோன்னா சந்திரசேகரமே வந்துட்டு சரி மாப்பிள்ள இந்த மாதிரி அந்த டோல்கேட் தாண்டோன்னு ஒரு காஃபி பார் இருக்கும், அங்கே நம்ம காஃபி குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நிறுத்த சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கரெக்டாக இங்கே சண்முகத்துக்குமே கால் பண்ணி இந்த மாதிரி வந்து அடுத்த டோல்கேட் தாண்டின உடனே கரெக்டாக நம்ம வரப்போகிற டீ ஸ்டாலில் நிறுத்துங்க, அங்கே நம்ம டீ சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையுமே சொல்றாங்க. சண்முகமே இருந்துகிட்டு அந்த விஷயத்தை இந்த பக்கம் வந்து சக்தி கிட்டயுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் டோல்கேட் தாண்டினதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு காஃபி பாருக்கு போயிட்டு இந்த மாதிரி எல்லாம் காஃபி சாப்பிட்றதுக்கு உள்ள ஆர்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி இந்த பக்கம் பிரீத்திக்குமே ஒரு கால் வர ஆரம்பிக்குது. அந்த கால் வந்தோன்னு பிரீத்தி எல்லாருமே திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே இந்த பக்கம் ஒரு முக்கியமான கால் நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியில வராங்க. வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிய வருது பிரீத்தியோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் இந்த பக்கம் ஊருக்கு வந்துட்டு இருக்காங்க. சொல்லப்போனா அவங்க எபிசோட ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த மாதிரி பிரீத்தி கிட்ட பேசியிருப்பாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஹாஸ்பிட்டல் இருந்து டிஸ்சார்ஜ் ஆக போறோமா, ஹாஸ்பிட்டலில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரீத்தியுமே தான் மனசுல இருக்க கஷ்டத்தை எல்லாமே அவங்க அம்மா கிட்டையும் உளறி தள்ளியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இருந்தாலும் நம்ம கஷ்டம் நம்மளோட நம்மளோட பிரச்சனையை அவங்க கிட்ட கொண்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவோட உடம்பு எப்படி இருக்குன்னு சொல்லி விசாரிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு தேவையான எல்லா உதவியுமே பண்ணி கொடுத்துருப்பாங்க. சொல்லப்போனால் அந்த கார் அவங்க தான் புக் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதனால தான் இந்த பக்கம் அவங்களோட அம்மாவும் பிரீத்திக்கு கால் பண்ணியிருப்பாங்க. பிரீத்தியுமே வெளியில போயிட்டு என்னாச்சுமா எதுக்காக கால் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ இல்லம்மா இந்த மாதிரி வந்து நாங்கள் கிளம்பிட்டோம், ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி கிளம்பிட்டோம், ஊருக்கு தான் வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பிரீத்தியுமே வந்து எந்த இடத்துல வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ இந்த டோல்கேட் ஒன்று இருக்குமா அதை தாண்டி வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே இந்த பக்கம் பிரீத்திக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. சொல்லப்போனால் அவங்களுக்கும் இவங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் டிஃபரன்ஸ்ல தான் இருக்காங்க. இந்த பக்கம் பிரீத்தியுமே வந்துட்டு நானுமே அங்கே லைனில் தான் இருக்கேன், சொல்லப்போனால் நீங்கள் அடுத்து கிராஸ் பண்ண போகிற டோல்கேட்டுக்கு முன்னாடி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இது கேட்ட உடனே கரெக்டாக பிரீத்தியோட அம்மாவுமே வந்து பிரீத்தி மேலே இருக்க பாசத்தினால நான் வேணா உன்னை வந்து பார்த்துட்டு போட்டாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிரீத்தியுமே கண்டபடி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்கேன் உனக்கு, நான் எந்த இடத்துல இருக்கேன், என் கூட சக்தி ஃபேமிலியே இருக்கு, தேவையில்லாம என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. நீங்க முதல்ல இந்த இடத்துல நிற்கவே கூடாது, எந்த ஒரு காரணத்தை கொண்டு வண்டி நிறுத்தக்கூடாது, முதல்ல இங்கிருந்து நிற்காம போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தோட பேசிடுறாங்க. இது கேட்டவொடனே இந்த பக்கம் வேற வழி இல்லாமல் சரிம்மா நாங்கள் எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே நாங்கள் அங்கேருந்து கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சரின்னு காலை கட் பண்ணிக்கிறாங்க.
இந்த பிரீத்திக்குமே வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு இருக்கு. எப்படியாவது அடுத்த டோல்கேட் தாண்டறதுக்குள்ள நம்ம நம்மளோட அம்மா அப்பாவை பார்த்துடவே கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் அவங்க பார்த்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் பிரச்சனை. அதுக்கப்புறம் எல்லாருமே காஃபி சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்களுமே கார்ல இருந்து கிளம்புறாங்க. ஆனால் பிரீத்தி மட்டும் கொஞ்சம் பதட்டத்தோட இருக்காங்க. அதனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இனி வரப்போகிற எபிசோட தான் பார்க்கணும். உண்மையை சொல்லப்போனால் அவங்க அப்பா அம்மா மட்டும் இடையில மாட்டினாங்க அப்படின்னா இங்கே பிரீத்தியோட கதை மொத்தமாக முடிஞ்சது. இதுக்கு மேலே எங்கேயா சக்தி வீட்லையுமே டேரா போட முடியாது, அதுக்கு தான் ஆப் ஆகிடும். அதனால தான் அவங்களுமே அவங்க அப்பா அம்மாவை பார்க்காத மாதிரி இப்படி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. சரி, என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இனி வரப்போகிற எபிசோட கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோல நம்ம மீட் பண்ணலாம்.